போதையின் பாதையின் செல்லக்கூடாது என்றால் அப்புறம் என்ன திராவிடத்துக்கு, என்ன ஈவேராவுக்கு, என்ன கருணாநிதிக்கு நீ டாஸ்மாக திறந்து வச்சுக்கிற? நான் கெட்ட வார்த்தை பேசலங்க.
ஆமா சரிதான். இந்த திராவிடம், ஈவேரா, கருணாநிதி இதெல்லாம் பாத்தீங்கன்னா கெட்ட வார்த்தை கிடையாது. சாட்டை துரைமுருகன் சொல்றது சரிதான். ரைட், இன்னும் என்னென்னலாம் இவர் பேசி வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? பாருங்க.
போதையின் பாதையின் செல்லக்கூடாது என்றால் அப்புறம் என்ன திராவிடத்துக்கு, என்ன ஈவேராவுக்கு, என்ன கருணாநிதிக்கு நீ டாஸ்மாக திறந்து வச்சுக்கிற? நான் கெட்ட வார்த்தை பேசலங்க. ஊருக்கு ஒரு டாஸ்மாக திறந்துகிட்டு இவரு ஆகாத போதைகள் பாதைகள் சொல்லாதீர்கள், போதை பாதை தெளியட்டும்,
போதையின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம்னு மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்கிறேன். போதை ஒழியட்டும்.
ஆக பாதை தெளியட்டும். கேட்டு இல்லையா? நாங்க பேச வேண்டியது எங்க ஐயா பேசிருக்காரு. என்ன சொல்றாரு? போதையின் பாதைகள் ஆக செல்லாதீர்கள், உங்களை நான் மன்றாடி கேட்டுக்கிறேன். போதையின் பாதையின் செல்லக்கூடாது என்றால் அப்புறம் என்ன திராவிடத்துக்கு, என்ன ஈவேராவுக்கு, என்ன கருணாநிதிக்கு நீ டாஸ்மாக திறந்து வச்சுக்கிற? நான் கெட்ட வார்த்தை பேசலங்க, உங்க புனித வார்த்தை அது. எதுக்கு திறந்து வச்சிருக்கீங்க? எங்க ஊர்ல அந்த ஆலமரத்தில் உட்காந்துருப்பாங்க. டேய் 70 வயசுல இருக்கும் அவங்களுக்கு, சின்ன பயலுகடா, நல்லா வளர்ற வேண்டிய வயசு, தம் அடிக்காதீங்கடா, உடம்புக்கு ரொம்ப கேடு. தம்மு எப்போதுமே நீங்க அடிக்கக்கூடாது. தம்மு என்னன்னா உடம்பு ரொம்ப இதாயிரும், லிப்ஸ் கருத்து போயிரும், லங்ஸ் புண்ணா போயிரும். அது இந்த கான்ஸுக்கு பத்தியில ஹான்ஸ் அது போடவே கூடாதா. ஹான்ஸ் போட்டா அது ரொம்ப கேடு. இதை போட்டே சொல்லுவான், ஏன்டா இப்படி குடிச்சு குடிச்சு சாகுறிய, டெய்லி குடிக்காதேடா அப்படின்னு ஊர்ல உட்காந்துக்கிட்டு குடிக்கிறவன், தம் அடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவன் வியாக்கியானம் பேசுற மாதிரி ஊருக்கு ஒரு டாஸ்மாக திறந்துகிட்டு இவரு ஆகாத போதைகள் பாதைகள் சொல்லாதீர்கள், போதை பாதை தெளியட்டும். கொடுமை.
சாட்டை துரைமுருகன் சொன்ன மாதிரி நான் ஒரு சில விஷயங்களை நேர்லயே பார்த்திருக்கேன். இந்த நோ ஸ்மோக்கிங் போர்டுக்கு பெயிண்ட் எல்லாம் அடிப்பாங்க இல்லையா, அந்த எழுதுவாங்க இல்லையா, அப்போ அந்த தம் அடிச்சுக்கிட்டே நோ ஸ்மோக்கிங்னு எழுதுவாங்க. இதை நான் நேர்ல என் கண்ணாலேயே பார்த்திருக்கேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம துரைமுருகன் பேசின இந்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது இப்போ ரீசெண்டா கொஞ்ச நாளா நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த விளம்பர படங்கள்ல வந்துட்டு இருக்காரு.
உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள், போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க?
போதைப் பொருட்களை யாரும் உபயோகப்படுத்தாதீங்க, யாரும் குடிக்காதீங்க, குடிச்சு உங்களுடைய உடம்ப கெடுத்துக்காதீங்க, உங்களுடைய குடும்பத்தை பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த விஷயத்தை கலாய்க்கிற மாதிரி தான் சாட்டை துரைமுருகன் இது மாதிரிலாம் பேசுறாரு. Practice what you preach bro அப்படின்ற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு சொல்லியிருந்தார் இல்லையா?
அதனால practice what you preach bro, what bro,
அதே மாதிரிதான் சாட்டை துரைமுருகன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து இதை மாதிரிலாம் சொல்றாரு. ஊர் ஃபுல்லா டாஸ்மாக் கடைகளை ஓபன் பண்ணிட்டு யாரையும் குடிக்காதீங்க குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொன்னா யாருங்க அதை கேட்க போறா அப்படின்ற மாதிரி துரைமுருகன் கலாய்க்கிறாரு. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை கலாய்க்கிறாரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜகவுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல இந்த ஒரு இமேஜை போட்டிருந்தாங்க. திமுக ஆட்சியில் தொடரும் கொடூரம். கரூர் மாவட்டம் அருகே அரசு பள்ளி மாணவியின் கழுத்தை அறுத்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய கயவர்கள். இத்து போன உங்கள் இரும்பு கரம் எங்கே முதல்வரே, இத்து போன உங்கள் இரும்பு கரம் எங்கே முதல்வரே அப்படின்ற மாதிரி இந்த ஒரு இமேஜை போட்டிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. திராவிட மாடல் ஆட்சியில் நாளும் ஒரு பயங்கரம். இந்த அறிவாலயம் அரசு அரியணை ஏறியது முதல் எங்கே எப்போது யார் யாரை வெட்டுவார்கள், குடிபோதையில் யாரை குத்துவார்கள், சேமித்து வைத்த பணத்தை யாராவது கொள்ளையடித்து விடுவார்களா, பள்ளிக்கு சென்ற நமது பிள்ளை பத்திரமாக வீடு திரும்புமோ என்ற பதற்றத்திலேயே தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் விடுகிறது. மேலும் தினந்தோறும் தமிழகத்தில் அரங்கேறும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை பார்க்கையில் வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்தால் மட்டும்தான் அவர்களை பாதுகாக்க முடியும் என்ற அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் அப்பட்டமான நிர்வாக தோல்வியே அன்றி வேறில்லை. இவ்வாறு ஆளத் தெரியாமல் வாரிசு அடிப்படையில் பதவி வாங்குபவர்களின் கையில் சிக்கும் ஒரு மாநிலத்தின் நிலை என்னவாகும் என்பதற்கு தமிழகமும் அதை ஆளும் அறிவாலயமும் நமக்கு கண்கூடான சான்று. இப்படிலாம் சொல்லிட்டு திமுக அரச, இந்த திராவிட மாடல் அரச கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே இவங்க சொன்ன மாதிரி தமிழகத்தோட நிலை இப்படிதான் இருக்கு. ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு இல்ல. கை குழந்தைய கொன்னுடுவோம்னு சொல்லி கத்தியை காட்டி மிரட்டி கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வீட்டுல இருந்த ஒரு பொண்ணை சீரழிச்சிருக்கானுங்க. வீட்டுல தனியா இருக்கக்கூடிய பெண்கள் இப்போ பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. வெளியில தான் இந்த சமூகத்துலதான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சுத்தமா பாதுகாப்பே இல்ல. வேலைக்கு போயிட்டு நைட் டைம்ல வீடு திரும்புற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா பகல் நேரத்துல வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு பாருங்களேன். தமிழகத்துல தினம் தினம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டு தான் இருக்கு. அது குறித்தான செய்திகள் வந்துட்டே தான் இருக்கு. தமிழகத்துல உடைய ஊடகங்கள் எப்படி திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுவாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட ஊடகங்களிலேயே பெண்களுக்கு எதிரான குற்றங்களை குறித்தான செய்திகள் வந்துட்டே தான் இருக்கு. திமுக சார்பில் இருக்கக்கூடிய ஊடகங்களே இது மாதிரியான செய்திகள் வருதுன்னா இன்னமும் வராம எத்தனை செய்திகள் இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதுவே இவ்வளவு கொடூரமா இருக்கு. இதை விட ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. மயிலாடுதுறை ஆட்சியர் மகாபாரதி அப்படிங்கிறவரு மேடையில ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருந்தாரு. அவருடைய அந்த கருத்துக்களை கேட்டு தமிழக மக்கள் இப்போ கொதித்தெழுந்து போயிருக்காங்க.
சிறுமி மீதும் தவறு உள்ளது, சிறுமி மீதும் தவறு உள்ளது, குழந்தை தவறாக நடந்துள்ளது, அந்த குழந்தை அவன் மீது காலையில் எச்சை துப்பியுள்ளது, இதுதான் காரணம், இதனால் இரண்டு பக்கமும் பார்க்க வேண்டியுள்ளது. சீர்காழியில் 3.5 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து மயிலாடுதுறை ஆட்சியர் மகாபாரதி பேச்சு, சர்ச்சை பேச்சு. இந்த நியூஸ் கார்டை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது இது ஏதோ மிஸ்லீட் பண்ற மாதிரியான செய்தியா தான் இருக்கும், கண்டிப்பா அவர் இது மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்க மாட்டாரு, ஒரு மாவட்ட ஆட்சியரா இருக்கக்கூடிய ஒரு நபர் இது மாதிரியான கருத்துக்கள் கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டாரு, இது ஒரு ஃபேக் நியூஸா தான் இருக்கும்னு நான் நினைச்சேன். அவர் வேற ஒரு நோக்கத்துல வேற ஒரு எண்ணத்துல ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரு, ஆனா அதை இந்த தமிழக ஊடகங்கள் இப்படி மாத்தி போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நான் சத்தியமா நினைச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது, உண்மையாலேயே அவர் இது மாதிரி தாங்க பேசி வச்சிருக்காரு. அவர் பேசின வீடியோ கூட இப்போ வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோவும் நான் கொண்டு வந்திருக்கேன், தயவு செய்து பாருங்க.
லாஸ்ட் வீக் நடந்த ஒரு அந்த 3 வயசு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அந்த குழந்தையே தப்பா நடந்திருக்கு. அது நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த குழந்தையே வந்து எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் வந்து அந்த பையனை காலையில துப்பி இருக்கு முகத்துல. That may be the reason. அதனால வந்து ரெண்டு பக்கமே பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாம இருக்கோம். அப்ப இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, prevention is better than anything. கியூரை விட ப்ரிவென்ஷன். இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா சென்சிடைஸ் பண்ணணும். இந்த பேரண்ட்ஸை வந்து சென்சிடைஸ் பண்ணணும் அதிகமா. குழந்தைகளுக்கு இது மாதிரி சொல்லிக் கொடுங்க. டிஆர் சொன்ன மாதிரி சின்ன குழந்தைகள் 2 வயசு 3 வயசு குழந்தைய போயிட்டு நம்ம கூப்பிட்டுட்டு நம்ம டீச் பண்றது கஷ்டம். பேரண்ட்ஸை தான் பண்ணணும். சைல்டு பிளே பண்ணலாம் வந்து இதெல்லாம் இருக்கே தவிர இதை விட வந்து மோர் வந்து sensitisation to the parents, parents மூலமா சென்சிடைஸ் பண்ணணும்.
ஒரு முக்கியமான பதவியில இருக்கக்கூடிய நபர் இத மாதிரியா பேசுவாங்க? ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம இப்படியா பேசுவாங்க? 3 வயசு குழந்தை மேலேயும் தப்பு இருக்கு, அந்த குழந்தை தப்பு பண்ணிருக்குன்னு சொல்றாருன்னா நாம என்னங்க சொல்ல முடியும்? சொல்லுங்க, நாம என்னத்த சொல்றது? இது என்ன மாதிரியான பேச்சுங்க? ஒரு குற்றம் நடந்திருக்கு, அது உண்மையிலே ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு குற்றம் தான். ஒரு 16 வயசு பையன் 3 வயசு குழந்தை மீது இது மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கான், அதுவும் பாலியல் ரீதியான தாக்குதல் நடத்திருக்கான். இது மாதிரியான விஷயங்கள் விசாரிக்கப்படும் பொழுது அந்த 3 வயசு குழந்தை மேலேயும் தப்பு இருக்கு, அந்த குழந்தை காலையில அவ முகத்துல எச்ச துப்புனதுனாலதான் அவ இத மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான். சோ நம்ம ரெண்டு பக்கமும் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. மாவட்ட ஆட்சியர் திரு மகாபாரதி அவர்கள் சொல்றாரு. தமிழகத்துல நடந்த சில குற்ற சம்பவங்களை நீங்க எடுத்து பாருங்களேன். இத மாதிரியான விவகாரங்கள் வரும்பொழுது குற்ற சம்பவங்களை ஈடுபட்டவங்க மேல புகார் கொடுப்பாங்க இல்லையா? அப்படி புகார் கொடுத்தவங்களுடைய தகவல்கள் லீக் ஆயிருக்கு. இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். காவல்துறை அந்த விவகாரத்தின் மீது எஃப்ஐஆர் எழுதியிருந்தாங்க. பட் அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனப்ப நிறைய பேருக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா அதுல பாதிக்கப்பட்ட அந்த பெண் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த பெண்ணுடைய கண்ணியத்தை கெடுக்கிற மாதிரியான சில விஷயங்கள் அதுல இருந்தது. முழுக்க முழுக்க அந்த பெண்ணுடைய தவறு தான் அப்படின்ற மாதிரி அந்த எஃப்ஐஆர்ல எழுதப்பட்டிருந்தது. அது லீக் ஆனதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட கலேபரங்கள் நடந்தது. இந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணது யாருன்றது இன்னமும் கண்டுபிடிக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஞானசேகரன் அவன் தொடர் குற்றவாளி, அவன் ஏகப்பட்ட குற்ற சம்பவங்களை ஈடுபட்டிருக்கான், அவன் எப்படி இவ்வளவு ஃப்ரீயா இருந்தா அப்படின்ற கேள்விகள் கேட்கப்பட்டது. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே செம வைரலா போச்சு. இப்பவும் பாருங்க, அந்த ஞானசேகரன் விவகாரமானது முடிஞ்ச பாடே இல்ல. இன்னமும் அந்த வழக்கு விசாரணையானது நடந்துட்டே தான் இருக்கு. இன்னமும் யார் அந்த சார் அப்படின்றது கண்டுபிடிக்கப்படல. யார் அந்த சார் அப்படிங்கிறது அதிகாரிகளுக்கு தெரியும், ஆனாலும் அவங்க அமைதியா இருக்காங்க, அதை வெளியிடாம இருக்காங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து அண்ணாமலை மட்டும் இல்ல பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னமும் ஏன் அந்த சாரை பற்றின விவரங்கள் வெளியிடல அப்படின்ற கேள்விகளை மக்கள் கேட்டுட்டே தான் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ ரீசெண்டா ஈசிஆர்ல பெண்கள் சென்ற காரை சில கயவர்கள் துரத்திட்டு போனானுங்க. திமுக கொடி இருக்கக்கூடிய கார்ல துரத்திட்டு போனானுங்க. இது மாதிரி பெண்களை துரத்திட்டு போனவனுங்க யாரு, அவங்கள பத்தின பேக்ரவுண்ட் என்ன, அந்த கார் டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத தமிழக காவல்துறை கண்டுபிடிக்கல. கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இத மாதிரி புகார் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த பெண்கள் யாரு, அவங்களுடைய கார் நம்பர் என்ன, அவங்க வீட்டு அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத லீக் பண்ணியிருந்தாங்க. யார் லீக் பண்ணாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. அந்த செய்தியும் பரவலா தமிழகத்துல பேசப்பட்டது. இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் ஆகட்டும் சரி, ஈசிஆர்ல பெண்களை துரத்திட்டு போன விவகாரம் ஆகட்டும் சரி, நேரடியாகவோ மறைமுகமாகவோ திமுக இருக்கக்கூடியவர்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். அந்த நேரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சோசியல் மீடியால தெரிகிற ஊபிஸ்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்ட பெண்கள் மீது தான் பயங்கரமான குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வச்சாங்க. ஏன் இந்த நேரத்துல அவங்க வெளியே போனோம், பெண்கள் ஏன் இந்த நேரத்துல வெளியே போனோம் அப்படின்ற மாதிரியான கேள்விகளை திமுக ஆதரவு ஊபிஸ்கள் சோசியல் மீடியால கேட்டுட்டு வந்தாங்க. அந்த பெண்களை கொச்சப்படுத்துற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வந்தானுங்க. அதுவே நம்மளால ஜீர்ணிச்சிக்க முடியலங்க. ஆனா அதுக்குள்ள இப்போ இந்த 3 வயது குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா, இந்த விவகாரம் குறித்து ஒரு மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாரு, அந்த 3 வயது குழந்தை மேலேயும் தப்பு இருக்கு, நாம ரெண்டு பக்கத்துமே அலசி ஆராயணும், என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு. தமிழகத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்குதோ இல்லையோ, ஆனா குற்றம் செய்தவர்களுக்கு சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. மாவட்ட ஆட்சியர் பேசின வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு கோரா சொல்ல வர விஷயம் என்னன்னா, குழந்தைகளுக்கு பெத்தவங்க தான் சொல்லித் தரணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பெற்றவர்கள் தான் இந்த குழந்தைகளுக்கு சொல்லித் தரணும் அப்படின்றத அவர் சொல்ல வராரு. பட் அதுக்கு அவர் எக்ஸாம்பிளா ஒரு விஷயத்தை எடுத்தாரு பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப தவறானது. ஒரு 3 வயசு குழந்தைக்கு இதை மாதிரிதான் நீ நடந்துக்கணும், அதை மாதிரிதான் நீ பண்ணணும்னா அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேக்குங்களா? 3 வயசு குழந்தை காலையில துப்பிருக்காமா, அதை மனசுல வச்சுக்கிட்டு வெஞ்சன்ஸை தீக்கிற மாதிரி அந்த பையன் அந்த குழந்தை மீது இது மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கானாமா. இந்த விஷயத்த, இந்த சீரியஸான ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்த மாவட்ட ஆட்சியர் வேற ஒரு விஷயத்துக்கு உதாரணமா காட்டினார் இல்லையா, அது இங்க தப்பா போயிருக்கு. அதனாலதான் மாவட்ட ஆட்சியருக்கு எதிராக எல்லாருமே இப்ப பேசிட்டு வராங்க. இதுக்கெல்லாம் நடுவுல தமிழகத்துல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது இல்லையா, கண்டிப்பா அதை யாரும் நீங்க மறந்திருக்க மாட்டீங்க. அந்த கேடுகெட்ட காரியத்தை செஞ்சவன் ஜாமீன்ல வெளியே வந்து மறுபடியும் இன்னொரு கேடுகெட்ட காரியத்தை செஞ்சிருக்காராமா. அண்ணாமலை அவர்கள் அந்த விவகாரத்தை போட்டு உடைச்சிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்திற்கு 66 உயிர்களை பலி கொண்ட கள்ளச்சாராய வியாபாரிகள் ஜாமீனில் வெளியே வந்து மீண்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சி தங்கராசு என்பவரை பலியிட்டிருக்கிறார்கள்.
ஜாமீனில் வெளிவந்த கள்ளசாராய வியாபாரிகள் என்ன செய்கிறார்கள் என்பதை கூட கண்காணிக்காமல் மாவட்ட காவல்துறை செயல்படுகிறது என்பது ஒட்டுமொத்த தமிழக காவல்துறைக்கே கரும்புள்ளி. தனது துறையின் அடிப்படை பணிகளை கூட கவனிக்காத வண்ணம் அந்த துருப்பிடித்த இரும்பு கரத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு ஸ்டாலின்? மீண்டும் அதே பகுதியில் அதே கள்ளசாராய வியாபாரிகளால் ஒரு உயிர் போயிருக்கிறதே, இதற்கு யார் பொறுப்பு? 66 உயிர்களை கொன்று ஜாமீனில் வெளிவந்த கள்ளசாராய வியாபாரிகள் மீண்டும் துணிச்சலாக கள்ளசாராயம் காய்ச்சுகிறார்கள் என்றால் அது காவல்துறைக்கே தெரியாமல் நடக்கிறது என்பதை எப்படி நம்ப முடியும்? காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதா அல்லது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று தடுக்கப்படுகிறதா? கள்ளசாராய விற்பனையில் கிடைக்கும் பணத்தில் யார் யாருக்கெல்லாம் பங்கு செல்கிறது? ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆகின்றன. இனியும் இல்லாத காரணங்களின் பின்னால் முதலமைச்சர் ஸ்டாலின் வழக்கம் போல ஒளிந்து கொள்ளாமல் தைரியமாக வந்து விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கேட்டிருக்காரு. ஆடா பாவிகளா, கள்ள சாராயம் காய்ச்சனாலதான் அவனை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. அந்த கள்ள சாராயத்தினால கிட்டத்தட்ட 66 பேர் உயிரிழந்து போயிருக்காங்க. அவன் ஜாமீன்ல இருந்து வெளியே வந்து மறுபடியும் கள்ள சாராயம் சாப்பிட்டு ஒருத்தனை கொன்னு இருக்கானாமா. என்னங்க இது? இது மாதிரி கள்ள சாராயம் காய்ச்சறவங்கள குண்டாஸ்ல உள்ள தூக்கி போடாம இது மாதிரி ஜாமீன்லயே அங்க வெளியே விடுவீங்க. இந்த ஞானசேகரன் இருக்கான் பாத்தீங்களா, பாலியல் குற்றவாளி ஞானசேகரன், அவனும் இத மாதிரி தொடர்ந்து பல குற்றங்கள் செஞ்சுட்டு தான் இருந்திருக்கான். அவனும் இத மாதிரிதான் வெளியே ஃப்ரீயா சுத்திட்டு இருந்தான். இது மாதிரி வெளியே அவன் ஃப்ரீயா சுத்திட்டு இருந்ததுனாலதான் தொடர்ந்து பல பெண்கள் அவன்கிட்ட சிக்கி சின்ன பின்னம் ஆயிருக்காங்க. அவன் பல அயோக்கியத்தனமான காரியங்கள்லாம் செஞ்சிருக்கான். இப்ப மறுபடியும் இவன் இத மாதிரி வெளியே வந்து இத மாதிரியான காரியத்தை செஞ்சிருக்கான். நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கானது என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்போ சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு இரும்பு கரம் தான் எங்க போச்சு, அந்த இரும்பு கரம் என்ன துருப்பிடிச்சு போச்சா அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. கடைசியாக உத்தமன் யோகியன் இயக்குனர் ஆடு அமீர் இருக்கா இல்லையா, அவ வசமா ஒரு விவகாரத்துல சிக்கியிருக்கான். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் மூளையாக ஜாஃபர் சாதிக் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்துள்ளார் என்றும், போதைப் பொருள் விற்பனை மூலம் சம்பாதித்த பணத்தை இயக்குனர் ஆடு அமீர் உள்ளிட்டோரின் வங்கி கணக்குகளில் அவர் செலுத்தியதாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆடு அமீர் அந்த போதைப் பொருள் வித்த காசை வாங்கியிருக்கான். இவனோட அக்கௌண்ட்டுக்கு அந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கு காசு போட்டிருக்கான். ஆனா இந்த ஆடு அமீர் என்ன சொல்லியிருந்தான், எனக்கு இந்த ஜாஃபர் சாதிக் பத்தி எல்லாம் எதுவும் தெரியாது, அவருடைய பேக்ரவுண்ட்லாம் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி கதை கதையா கதை கதையா உருட்டிட்டு இருந்தான். ஏதோ இவன் பெரிய யோகியவான் மாதிரியும் உத்தம புத்திரன் மாதிரியும் என்னென்னத்தையோ பேசிட்டு இருந்தான். ஆனா இவன் அந்த போதைப் பொருள் வித்த காசை வாங்கியிருக்கான், நல்லா செலவு பண்ணிருக்கான், ஜாலியா லக்ஸரி வாழ்க்கைய வாழ்ந்திருக்கான். ஆனா வெளியில எப்படி எல்லாம் பேசுறான், நான்லாம் ரொம்ப நல்லவன், நான்லாம் ரொம்ப உத்தமன், நாங்களாம் அது மாதிரிலாம் பண்ணவே மாட்டோம், அதுவும் நாங்கெல்லாம் இஸ்லாமியர்கள், எங்களுக்கு இதெல்லாம் ஹராம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவான். ஆனா இஸ்லாமியரா இருக்கக்கூடிய இவன் என்னென்ன காரியத்தை பண்ணிருக்கான் பாத்தீங்களா? படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.